எண்ணெய் விலை ஏற்றி எங்களுக்கு சப்சிடி கொடுக்காம இருந்த அரசாங்கம் எங்களால் வந்து அந்த கோசை வந்து தங்கம் பண்ண முடியாது. ஏன்னா ஐம்பத்தாறு பர்சன்ட் வரைக்கும் பெர்சன்டேஜில் வந்து அந்த எண்ணெய் விலை ஏறி இருக்கு. இது வந்து எங்க எங்களை எங்களை மீறி ஒரு செயலாக இருக்குது. எங்களால் எங்களோட ஆதாயத்தை ஃபுல்லாக கொண்டு திரும்பி எண்ணெயிலே கொடுக்குறதா இருக்குது. ஸோ இந்த பஸ்ஸில் தொழில் வச்சு நடத்துகிறவங்களோட ரொம்ப ஒரு வேதனையான விஷயம் என்னன்னா, எங்களுக்கு மட்டும் ஏன் சப்சிடி கிடைக்கல அப்படின்னு தான். இல்லை ஃபேக்ட்ரி வேலை யாருக்கு போகிறா? வேலைக்கு போகிற அத்தனை பேருமே பி ஃபோர்ட்டி தான் ஃபேக்ட்ரி வேலைக்கு போகிறாங்க. ஸோ அவங்களால வந்து ஒரு காடி வாங்கிட்டோம் அந்த அந்த வேலைக்கு போயிட்டு வந்தால் அவங்கள அந்த அந்த காடி எண்ணெய் ஊற்றுறது, அவங்க காடி கட்டுற ஃபைனான்ஸ்க்கு அவங்க வேலைக்கே போகாம வந்துருவாங்க. அவங்க ஏன் பஸ்கிலாங்க தேடுறாங்க, ஏன் கம்பெனி வந்து இந்த மாதிரி பஸ்கிலாங்க ஒன்று உருவாக்கி கொடுக்குறாங்க அப்படின்னா, அவங்க ஒர்க்கர்ஸ் வந்து எங்களோட பஸ்ஸில் ஏறி வரட்டும், அவங்கெல்லாம் பி ஃபோர்ட்டி, அவங்களுக்கு வர்றதுக்கு காடி.
செலவு ஜாமான் அப்போ அதிகரிக்குது. அப்பப்போ ஜாமான் வந்து விலை ஏற்றிடுறாங்க. தாக்கு பிடிக்கும்ல எங்களால். கொண்ட்ரேட் காசு கேட்டாலும் கொடுக்க மாட்டேன்றாங்க. முடிஞ்ச இஷ்டம் இருந்தால் ஓடுங்க, இல்லை பரவாயில்ல, வேற ஒருத்தன் வந்து ஒட்டி ஓடுறான்.
வணக்கம், நாங்கள் Pengerusi Persatuan Pengusaha Bas Pekerja Malaysia. So எங்களோட பெர்சத்துவான்லேருந்து என்ன கோரிக்கை வைக்கிறோன்னா, அரசாங்கத்துக்கிட்ட, அரசாங்கம் எங்களுக்குன்னு மட்டும் எந்த ஒரு சப்சிடியும் கொடுக்காம அதோட முழு எண்ணெயும் எங்களையும் ஊற்ற சொல்லியிருக்காங்க, மூணு வள்ளி முப்பத்தஞ்சு காசுக்கு. ஸோ எங்களால் இந்த ஒரு எண்ணெயை வந்து ஊற்றிட்டு எங்களால் சம்பாதிக்க முடியாது. ஏன்னா மற்ற பஸ்ஸுக்கு கிடைக்கிற மாதிரி எங்களுக்கும் அந்த சப்சிடி என்ன வேணும், அப்படி இருந்தால் தான் நாங்கள் வந்து எங்களோட தொழிலை செய்ய முடியும். ஏன்னா இந்த தொழிலை வந்து ஒரு லிமிட்டெட் தான் வந்து நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஃபேக்ட்ரி ஏரியானா ஒரு ஃபேக்ட்ரி ஏரியாக்குள்ள மட்டும்தான் நாங்கள் அதை வந்து நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து அவுட்ஸ்டேஷனோ எதுவுமே இல்லை எங்களுக்கு. அப்போ நாங்கள் எடுக்கிறதெல்லாம் லோக்கலாக தான் நாங்களும் ஏற்றுறோம். ஒரு ஃபேக்ட்ரிக்கு போகிறதா இருந்தால் நாங்கள் வந்து ஒரு தாமன்லேருந்து வந்து ஒர்க்கர்ஸை ஏற்றிட்டு போகிறதா இருந்தால் அதெல்லாம் லோக்கலாக தான் வராங்க அதில். ஸோ இப்போ நீங்கள் வந்து இந்த எண்ணெய் விலை ஏற்றி எங்களுக்கு சப்சிடி கொடுக்காம இருந்த அரசாங்கம் எங்களால் வந்து அந்த கோசை வந்து தங்கம் பண்ண முடியாது. ஏன்னா ஐம்பத்தாறு பர்சன்ட் வரைக்கும் பெர்சன்டேஜில் வந்து அந்த எண்ணெய் விலை ஏறி இருக்கு. இது வந்து எங்க எங்களை எங்களை மீறி ஒரு செயலாக இருக்குது. எங்களால் எங்களோட ஆதாயத்தை ஃபுல்லாக கொண்டு திரும்பி எண்ணெயிலே கொடுக்குறதா இருக்குது. ஸோ இந்த பஸ்ஸில் தொழில் வச்சு நடத்துகிறவங்களோட ரொம்ப ஒரு வேதனையான விஷயம் என்னன்னா, எங்களுக்கு மட்டும் ஏன் சப்சிடி கிடைக்கல அப்படின்னு தான். ஸோ நாங்களும் மற்ற பஸ் மாதிரி எங்களுக்கும் அரசாங்கம் தான் பெர்மிட் கொடுத்துருக்கு. அரசாங்கத்தோட எல்லா விதிமுறையும் நாங்கள் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறோம். நாங்களும் ஒரு டோல் கட்டுறோம், புஷ்பாகம் கொண்டு போகிறோம் வண்டியை, இன்சூரன்ஸ் போடுறோம், ரோட்டெக்ஸ் எடுக்கிறோம். மற்ற வண்டிக்கு சப்சிடி கிடைக்கிற வண்டிக்கு என்ன அந்த ப்ரத்தோரன் ஃபாலோ பண்ணுறாங்களோ நாங்களும் அரசாங்கத்தோட எல்லாவோட கோரிக்கையும் ஃபாலோ பண்ணி தான் இது வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கோம். எங்களை மட்டும் அவங்க வந்து ஒதுக்கி வச்சுட்டு எங்களுக்கு மட்டும் சப்சிடி இல்லைன்னு சொல்றதுல எந்த விதத்தையும் நியாயம் இல்லை. இதை வந்து கண்டிப்பாக வந்து பிரதமர் துறை அமைச்சரும் சரி, டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரும் சரி, ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இதை கருத்தில் கொண்டு கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு நல்ல முடிவை கொடுக்கணும். ஸோ இதை வந்து நாங்கள் பெருசாக எங்களோட பெருசாக தன்னை Malaysia ல இருந்து வந்திருக்க எல்லா பிரதிநிதிகள் சார்பாக நான் அதை பேசுகிறேன். ஸோ எல்லாரும் நாங்கள் எதிர்பார்க்குறோம் கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு உதவி அரசாங்கத்துக்கு செய்யணும் அப்படின்னு. இங்கே வந்து ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் ஓடுவோம், நூற்றி ஐம்பது வலிக்கு எண்ணெய் ஊற்றுவோம். பழைய ரேட்டுக்கு ரெண்டு வள்ளி பதினஞ்சு காசுக்கு நூற்றி ஐம்பது வள்ளி ஊற்றுறோமா எழுபது லிட்டர் கிட்ட கிடைக்கும் எங்களுக்கு. இப்போ அதே எழுபது லிட்டர் தான் நாங்கள் ஊற்ற போகிறோம். அந்த டிஸ்டன்ஸ் தான் நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஒரு அங்காரான் கணக்கு தான் சொல்கிறேன். இன்னைக்கு அந்த மூணு வள்ளி முப்பத்தஞ்சு காசு விலை ஏறினால இரநூத்தி முப்பத்தி நாலு வெள்ளி ஊற்றுறோம் அந்த எழுபது லிட்டர் எங்களுக்கு வர்றதுக்கு. ஆனால் எங்களுக்கு டிஃப்ரெண்ட் என்ன பண்ண எண்பத்தி நாலு வெள்ளி நாங்கள் எக்ஸ்ட்ரா வழி ஆக்குறோம் ஒவ்வொரு ட்ரிப் எண்ணெய் ஊற்றுறப்ப. ஸோ எங்களோட வந்து மாதத்துக்கு கணக்கு பண்ணி பார்த்தா அது ஒரு மூவாயிரம் வெள்ளிக்கிட்ட வந்துருச்சு எக்ஸ்ட்ரா. எங்களோட ஆதாயத்தை ஃபுல்லாக வந்து இப்போ திருப்பி அந்த எண்ணெய்க்கு தான் நாங்கள் கொடுக்குறோம். அப்போ எங்களுக்குன்னு அந்த பஸ்ஸில் வந்து எந்த ஆதாயமும் இல்லை. ஏன்னா எங்களோட வந்து லிமிட்டட் தான் ஓடுறோம். நாங்கள் வந்து அவுட் ஸ்டேஷன்லாம் ஓட முடியாது. பஸ் கீழாங்க அப்படின்னாலே பஸ் புக்கரிச்சனாலே ஒர்க்கர்ஸ் ஏற்றுற பஸ்ஸு தான் அது. லோக்கல் ஆள் எல்லாரும் தான் வந்து ஏறி வராங்க வேலைக்கு. ஏற்றுறது ஃபுல்லாக பி ஃபோர்ட்டி தான் ஏற்றுறோம். ஸோ மக்கள் வந்து ஏறுற மக்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்களா, ஃபேக்ட்ரி வேலை யாருக்கு போகிறா, வேலைக்கு போகிற அத்தனை பேருமே பி ஃபோர்ட்டி தான் ஃபேக்ட்ரி வேலைக்கு போகிறாங்க. ஸோ அவங்களால வந்து ஒரு காடி வாங்கிட்டோம் அந்த அந்த வேலைக்கு போயிட்டு வந்தால் அவங்கள அந்த அந்த காடி என்ன ஊற்றுறது, அவங்க காடி கட்டுற ஃபைனான்ஸ்க்கு அவங்க வேலைக்கே போகாம வந்துருவாங்க. அவங்க ஏன் பஸ் கிலாங்க தேடுறாங்க, ஏன் கம்பெனி வந்து இந்த மாதிரி பஸ் கிலாங்க ஒன்று உருவாக்கி கொடுக்குறாங்க அப்படின்னா, அவங்க ஒர்க்கர்ஸ் வந்து எங்களோட பஸ்ஸில் ஏறி வரட்டும், அவங்கெல்லாம் பி ஃபோர்ட்டி, அவங்களுக்கு வர்றதுக்கு காடி இல்லை. ஸோ கம்பெனிக்கு ஒர்க்கர்ஸ் தேவைப்படுது லோக்கல் ஆள். அரசாங்கம் என்ன சொல்லுது, கண்டிப்பாக Malaysia ஆளு கம்பெனி எல்லா ஃபேக்டரியும் வேலை செய்யணும்னு சொல்லுது. அப்படின்னா அவங்க வந்து எங்களை தான் எதிர்பார்க்குறாங்க, பஸ் கிலாங்க வந்து அந்த லோக்கல் ஆள் ஏற்றிட்டு வாங்க வேலைக்கு அப்படின்னு. நாங்கள் ஏற்றிட்டு போகிறது நம்ம Malaysia ஆளு எல்லாம் பி ஃபோர்ட்டி பி ஃபோர்ட்டி தான் ஃபேக்டரி வேலைக்கே போகிறாங்க. இப்போ இன்னைக்கு வந்து எண்ணெய் விலை என்னனால நாங்கள் அவங்களுக்கு அந்த சேவையை செய்ய முடியாம போகுது. கம்பெனியை வந்து யோசி
பேர் ச சரவணன், பூச்சோங்கிலிருந்து ஒரு வந்திருக்கேன். இப்போ வந்து இந்த டீசல் விலை ஏறினதுனால நாங்களாம் பஸ் பஸ் கீழாங்க வச்சிருக்கிறோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது எண்ணெய் ஊற்றுறதுக்கு. ஒரு ட்ரிப்பு ஊட்டினாக்கா முன்ன வந்து இரநூறு வெள்ளி சொச்சு ஊற்றுவோம், இப்போ முந்நூற்றி அறுபது முந்நூற்றி எழுபது வெள்ளிக்கு வருது. தாக்கு பிடிக்க முடியல எங்களால். அரசாங்கமும் அந்த சப்சிடின்றது ஒன்றும் கொடுக்கல ஸ்கூலு பஸ் கீழாங்க்கு. அந்த காலத்துல இன்ன வரைக்கும் ஒன்றுத்தையும் இல்லை. ஏதோ ப பந்துவான்றாங்க, இந்த ஒன்று அந்த பெருசாத்துவான்ல சேருங்க, இதில் சேருங்க, எதெல்லாம் சேர்ந்தாலும் ஒன்றும் எந்த பெருசாத்துவானும் எங்களுக்கு உதவி கொடுக்கல. நாங்களாக தான் பார்த்து நாங்கள் இது எங்கள் இது நாங்கள் செஞ்சுக்கிறோம். இப்போ கொன்ட்ராக்ட் ஓடுற இடத்துல நாங்கள் வந்து அதிகமாக கேட்டாக்கா காசு கொடுக்க மாட்டேன்றாங்க. அப்போ நாங்கள் எங்கள் செலவு பண்ணி எங்கள் காசு தான் போட்டு நாங்கள் இது பண்ணுறோம். ஒவ்வொரு தடவை ஜாமான் வாங்க போனால் பஸ்ஸு பழுதுக்குன்னு மாதம் மாதம் விலை வச்சு ஏற்றிடுறாங்க. அதுக்கு அதுக்கும் யாரும் ஒரு முடிவு கொடுக்க மாட்டேன்றீங்க. எந்த அரசாங்கம் இல்லை எந்த பெருசாத்துவான் எங்களுக்கு நல்லது செய்றீங்க? எந்த பெருசாத்துவான் இருக்குது இப்போ எங்களுக்கு பஸ் கீழாங்கு? அப்போலேருந்து இதே மாதிரி தான் நாங்கள் கஷ்டப்பட்டு கொடுக்கோம். பஸ் கீழாங்க வச்சிருக்கோம், பணம் வருதுன்ற எங்கே வந்து வந்து பாருங்க. எங்களோட க பிரச்சனைகளை வந்து யார் வந்து தீர்க்கிறது? நீங்களும் வந்து பாருங்க எங்களோட பிரச்சனை எவ்வளோ இது நாங்கள் சுமந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். செலவு ஜாமான் அப்போ அதிகரிக்குது, அப்பப்போ ஜாமான் வந்து விலை ஏற்றிடுறாங்க. தாக்கு பிடிக்க முடியல எங்களால். கொன்ட்ராக்ட் காசு கேட்டாலும் கொடுக்க மாட்டேன்றாங்க. இஷ்டம் இருந்தால் ஓடுங்க, இல்லை பரவாயில்ல, வேற ஒருத்தன் வந்து ஒட்டி ஓடுறான். நாங்கள் வந்து ஒரு ஐயாயிரம் வெள்ளிக்கு ஓடணுமாக்கா வேற பஸ்ஸுக்காரங்க வந்து நாலாயிரம் வெள்ளி நாலாயிரத்தி ஐநூறு வெள்ளிக்கு வெட்டி ஓடுறாங்க. அப்போ எங்கள் பஸ்ஸை நாங்கள் என்ன பண்ணுறது? புது வண்டியும் வாங்கவும் முடியாது. புது வண்டி வாங்குறதுக்கு சரியான விலை. அப்போ இருக்கிற வண்டி தான் நாங்கள் செஞ்சு கிஞ்சி நாங்கள் ஓடி ஆகணும். எங்கள் பொழப்பு வந்து இப்போதான் நாங்கள் நடத்தி ஆகணும். வழி இல்லை எங்களுக்கு. இதுக்கு யார் அரசாங்கம் என்ன முடிவு பண்ண போகுது எங்களுக்கு? அரசாங்கம் ஒரு முடிவு பண்ணுங்க, நல்ல ஒரு முடிவு பண்ணுங்க. இந்த சப்சிடிக்கு வழி காமிங்க. எண்ணெய் ஊத்துறதுக்கு எங்களால் தாக்கு பிடிக்க முடியல, கொஞ்சம் உதவி பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.